சீக்கிரமா சாப்பிட்றா மணி. கண்டுக்காத கண்டுக்காத.
சிவ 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 சிவா, இந்த பண்டித ராமகிருஷ்ணன் இருக்கானே, அவனோட தாக்கம் என் மூளையில எப்படி பதிஞ்சு போயிருக்குன்னா எங்க பார்த்தாலும் அவன் முகம்தான் தெரியுது.
இல்ல குருஜி, இங்க நிக்கிறது உண்மையிலேயே பண்டிதர் ராமகிருஷ்ணா தான்.
ஆமா குருஜி, உங்க முட்டைக்கண்ணை திறந்து பாருங்க.
பாருங்க பாருங்க.
பண்டித ராமகிருஷ்ணன் எங்க எப்படி?
எங்களை கேட்டா?
பண்டித ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதே கேள்விதான் நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் குருதேவா.
ராஜகுரு தாத்தாச்சாரியாரே, பண்டிதர் ராமகிருஷ்ணா என்னுடைய நெருங்கிய நண்பர். வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
எரிஞ்சிருங்க எரிஞ்சிருங்க, தூக்கி எரிஞ்சிருங்க. அவன் அதுக்குதான் லாயக்கு.
ரொம்ப தமாஷானவருங்க இவரு.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உங்களுக்குள்ள ஏற்கனவே பழக்கம் இருக்கும் போல இருக்கு.
எங்க ரெண்டு பேருடைய நட்பு தான் மொத்த விஜயநகரத்துக்கும் பரிச்சயமாச்சே, சரிதானே குருதேவா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் ராஜகுரு தாத்தாச்சாரியார என்னோட அப்பாவோட ஆன்மா சாந்தி அடையணுங்கிறதுக்காக விருந்துக்கு வர வச்சேன்.
பாத்தியாமா இந்த கூத்த? சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், சாப்பிட்டுட்டோம், சந்தோஷம் தான்.
அது சரி, இவன் எப்படி உங்களுக்கு நண்பனானா? மீசை எங்க, வால் எங்க?
உங்களை வாளுங்கிறாருங்க, அதுவும் குரங்கு வாளு.
நீங்க இப்ப என்ன வாலுன்னு சொன்னீங்களா? வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
இல்ல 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 இல்ல, நான் உங்களை தான் மீசன்னு சொன்னேன், அவனைத்தான் வாலுன்னு சொன்னேன். பெரிய வாலு. இவன் உங்க நட்புக்கு தகுதியானவன் கிடையாது. சரி, ஒருவேளை கிருஷ்ணருக்கும் குசேலனுக்கும் எப்படி நட்பு ஏற்பட்டதோ அப்படி ஏற்பட்டிருக்கலாம்.
நீங்க எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
வேணாம் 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 வேணாம், சாப்பாட்டை வெளியில தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்ல. எங்க குருஜி இங்க எதுக்கு இருக்காரு, அவர்கிட்ட கொடுங்க, நல்லா வலிச்சு சாப்பிடுவாரு. என்ன குருஜி, நான் கூப்பிட்டீங்களா?
கிட்ட வாயேன். ஒழுங்கா சாப்பிடுற வேலையை பாரு, இல்லைன்னா உன்னை தூக்கி வெளியே போட்டுருவேன்.
சரி குருஜி.